பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். HSV பாலியல் தொந்தரவு சம்பந்தமான அனைத்து விதமான வைரஸும் கிருமிக்கு பேர் வைக்கிறது நம்மளுடைய வேலை இல்லை. மருத்துவர்கள் வந்து கிருமிக்கு பேர் வைக்கக்கூடாது, கிருமியை குணப்படுத்துறதுக்கு தான் மருத்துவரோட முழுமையான ஆயக்கடமையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் பொதுவாக ஆங்கில மருத்துவர்கள் ஆங்கில மோகம் கொண்ட மனிதர்களுக்காக நம்ம விஷயத்தை சொல்லி தான் ஆகணும். HSV, CMV, rubella, TPHA, toxoplasma, VDRL, HSBAG, இன்னும் இது தொடர்ந்து வரக்கூடிய அனைத்து விதமான கொரோனா, தக்காளி வைரஸ், பன்றி காய்ச்சல், இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வைரஸ்களுக்கு எப்படி புயலுக்கு நம்ம நாட்டில் வந்து ஒவ்வொரு பெயராக வைக்கிறாங்களோ, வருகின்ற அனைத்து விதமான கிருமிகளுக்கும் பெயர்கள் வைக்கிறார்கள். அதுதான் இல்லை ஒரு முக்கியமான விஷயம். மனித உடல் செல்களால் ஆனது, சரி. மனித உடல் கிருமிகளால் ஆனது, இதுவும் ஒத்துக்கணும். ஏன்னா கண்ணுக்கு தெரியாத அனைத்துமே பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் அப்படி தான் படைக்கப்பட்டிருக்குது. ஒரு மனித உடம்புல பாக்டீரியா, ஃபங்கஸ், வைரஸ் அது சார்ந்த அனைத்து விதமான விஷயங்களும் எப்போவுமே முழுமையாக இருக்கும். இல்லவே இல்லைன்னு சொல்கிறது வந்து மாபெரும் பொய். அனைத்து உடல்லையும் வைரஸ்கள், ஃபங்கஸ்கள், பாக்டீரியாக்கள் எல்லாமே இருக்கும். ஒரு சாப்பாடு ஜீரணம் ஆகணும் அப்படின்னா அதோட உதவிகள் தேவை. எப்போ ஒருத்தனோட உடம்புல இருக்கக்கூடிய வைரஸ் வந்து அவனுக்கு தொந்தரவு கொடுக்குதுன்னா அவனோட இம்யூனிட்டி சிஸ்டம் கம்மியாயிடுச்சு, இம்யூனிட்டி சிஸ்டமில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இந்த சிட்டி படத்தில் சொல்லுவாங்க, உன்னோட ரோபோவில் ஏதோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதான் ரோபோலாம் மாற்றி மாற்றி பண்ணுதுன்னு. அதே போல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இம்யூனிட்டி சிஸ்டம் பிரச்சனை பண்ணும்போது மட்டும்தான் சாதாரண வைரஸ் வந்து HSV வைரஸாகவோ இல்லை ரூபல்லான்னு சொல்லக்கூடிய வைரஸாகவோ இல்லை VDRல்னு சொல்லக்கூடிய கிருமியாகவோ மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் முழுமையான உண்மை. ஒரு மாவு புளிக்கணும்னாக்கா கையை விட்டு அரைச்ச மாவை கையை விட்டு கலக்கி வச்சா அது மாவு புளிக்கும். இட்லி தோசை எல்லாமே வரும். இது வந்து நிதர்சனமான உண்மை, ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். ஏன்னா நம்மளோட கைகளில் எத்தனை வாட்டி நீங்கள் எத்தனை சோப்பு போட்டு கழுவினாலும் லட்சக்கணக்கில் பாக்டீரியா இருக்கிறது. அதே பாக்டீரியா நமக்கு கெடுதல் பண்ணணும்னா நமக்கு இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து பிரச்சனையாக இருக்கணும். யார் யார் உடம்பெல்லாம் இம்யூனிட்டி சிஸ்டம் பிரச்சனையாகுதோ, நோய் எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு திறன், அதை குணப்படுத்துவதற்கு தான் நான் மருந்து அளிக்கிறேன். HSV வைரஸை கொல்லவோ, CMV வைரஸை கொல்லவோ, ரூபுல்லோ வைரஸை கொல்லவோ, மற்ற எந்த வைரஸையும் கொல்வதற்காக அல்ல. அதை நம்ம சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணி காமிக்கலாம். 10 நாளைக்கு முன்னாடி, 15 நாளைக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி, 3 மாதத்துக்கு முன்னாடி இப்படி இருந்த உங்களோட நோய்க்கிருமி, இப்படி இருந்த உங்கள் உடல்நிலை, இப்படி இருந்த உடலில் இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் எல்லாம் மாறிடுச்சு அப்படின்றத எந்த ஆங்கில மருத்துவம் நீங்கள் ஒரு நோயாளி என்று சொன்னதோ அதே ஆங்கில மருத்துவத்தின் டயக்னோஸ் சென்டரில் இப்படி இருந்து நீங்கள் இப்படி மாற்றிட்டோம் அப்படின்ற ரிப்போர்ட்டை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மருத்துவம், தமிழனுடைய மருந்து இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. அதற்கு காரணம் நான் அல்ல, நம்முடைய முன்னோர்கள் அவங்க வகுத்த பாதை. அந்த பாதையில் நான் வந்து தடுமாறாமல் போகிறேன்னு நான் நினைக்கிறேன். அதனால்தான் அந்த மருந்து இன்றைக்கி Dubai, Malaysia, US, Sri Lanka, Australia, Canada பல நாடுகளில் வந்து மருந்துகள் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதோட ட்ராக்கிங் ஷீட்டும் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும் வகையில் இருக்கக்கூடிய உணவுகள், ஜங்க் ஃபுட்னு சொல்லக்கூடியது, இந்த பிராய்லர் கோழின்னு சொல்லக்கூடியது, ஆல்கஹால், ஸ்மோக்கு, இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? தயவு செய்து இந்த டார்ச் பேனல் டெஸ்ட்டு, சில நாட்டில் டார்ச் பேனல்னாக்கா தெரியல, அதுக்கான கிட்டு கிடைக்கலன்னு சொல்கிறீங்க. HSV, CMV, rubella, toxoplasma, TPHA, VDRL, இந்த மாதிரி எல்லா விதமான வைரஸ்களையும் எடுங்க. எல்லாமே நெகட்டிவாக தயவுசெய்து திருமணத்துக்கு போங்க. திருமணத்தை பண்ணிவிட்டு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன்னு அழாதீங்க. குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் எடுங்க. எடுத்துட்டு குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வேலைகளை பண்ணுங்கள். எல்லா பிரச்சனையிலும் மாட்டிக்கிட்டு கடைசியாக அதற்கான வழி இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறீங்க. அதற்காக தான் இந்த பதிவு. ஏன்னா இன்றைக்கி மட்டுமே ஒரு 10 விதமான களங்களையும் புலம்பல்களையும் நான் கேட்டுட்டேன். அதனால தான் இந்த பதிவை நான் இங்கே பண்ணுறேன். சரிங்களா? அதனால் சொல்கிறத கரெக்டாக உபயோகம் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்பத்துடைய, உங்களுடைய சந்ததியுடைய ஆரோக்கியத்தை தான் நம்ம இங்கே.